Hi, welcome to Akilandeeswari Samayal. இன்னைக்கு உங்கள் அகிலாண்டீஸ்வரி சமையலில் ஒரு காரக்குழம்பு தான் செய்ய போகிறோம். வெண்டைக்காய் வச்சு ஒரு காரக்குழம்பு செய்ய போகிறோம். இந்த குழம்பு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் ஒரு 4-5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். வெண்டைக்காய் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை வந்து இந்த எண்ணெயில் சேர்த்துடலாம். எண்ணெயில் சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. வெண்டைக்காய் வந்து இந்த எண்ணெயிலே நல்லா ஃப்ரை ஆகி வரணும். அது வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. பாருங்கள், வெண்டைக்காய் வந்து ஒரு 7 நிமிஷம் நான் வதக்கினேன் எண்ணெயிலேயே கைவிடாமல். இந்த மாதிரி ஃப்ரை ஆகி வந்துருச்சு. இந்த மாதிரி ஃப்ரை ஆகி வந்ததுக்கப்புறம் ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இதுலேயே வந்து முக்கால்வாசி வெண்டைக்காய் வந்து நல்லா வெந்து வந்துடும். ஆனால் நல்லா இந்த அளவுக்கு கலர் மாதிரி வர்ற அளவுக்கு நல்லா வதக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இதே கடாயில் குழம்பு நம்ம செஞ்சிடலாம். குழம்புக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குங்க. இந்த மாதிரி காரக்குழம்புக்கெல்லாம் கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக ஊற்றுனீங்கன்னா தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடான உடனே கடுகு, வெந்தயம் போட்டுக்குங்க. வெந்தயம் வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்குங்க. இப்போ இதுக்கு வந்து ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நான் அரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ கடுகும் வெந்தயமும் பொரிஞ்ச உடனே நம்ம இந்த பெரிய வெங்காயத்தை சேர்த்துடலாம். இதில் இந்த மாதிரி நீங்கள் பெரிய வெங்காயத்தை அரைச்சி சேர்க்கும்போது குழம்பு வந்து நல்லா திக்னஸாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். சேர்த்துட்டு ஒரு 10 சின்ன வெங்காயத்தை அப்படியே முழுசாக தோலை எடுத்துட்டு தோலை உரிச்சிட்டு சேர்த்துக்குங்க. அதே மாதிரி பூண்டு பாருங்கள், ஒரு 10 பல் வந்து உரித்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். சின்ன பூண்டு பல்லாக இருந்ததுன்னா அப்படியே சேர்த்துக்குங்க. நான் பெருசாக இருந்ததுனால கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். இதை வந்து இதெல்லாம் நல்லா எண்ணெயில் வதங்கணும். வெங்காயம் வந்து நல்லா கலர் மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வரணும். பூண்டு வெங்காயம்லாம் நல்லா வதங்கி வரணும். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்குறேன். இங்கே பாருங்கள், வெங்காயம் வந்து வதங்கிட்டு இருக்குது. இன்னும் நல்லா வதங்கி வரணும். இப்போ பாருங்கள், வெங்காயம் பூண்டெல்லாம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு மீடியம் நல்லா பெரிய தக்காளியாக ஒரு தக்காளி சேர்த்துருக்குறேன். நீங்கள் சின்ன தக்காளி இருந்ததுன்னா 2 தக்காளி சேர்த்துக்குங்க. அதை வந்து மிக்சியில் அரைச்சிட்டு இதோட சேர்த்துக்கலாம். பாருங்க, சேர்த்துட்டு தக்காளி நல்லா அரைச்சி சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. தக்காளியோட பச்சை வாசனை போகணும். இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம்.
கொஞ்சம் நல்லா வதங்கி வரணும், பச்சை வாசனை போகணும். உப்பு சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி இந்த அளவுக்கு வதங்கி வந்துருச்சு. நம்ம வந்து மசாலாவெல்லாம் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் வந்து 1.5 ஸ்பூன் சேர்த்துக்குங்க. வெறும் மிளகாத்தூள் வந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்குங்க. வரமிளகாத்தூள் வீட்லேயே அரைச்சது தான் இதெல்லாம். மல்லித்தூள் 1.5 ஸ்பூன், மிளகாய்த்தூள் வந்து 2 ஸ்பூன், குழம்பு மிளகாய்த்தூள் வந்து 1 ஸ்பூன் சேர்த்துக்குங்க. குழம்பு மிளகாய்த்தூள் இல்லைன்னா நீங்கள் சாம்பார் தூள் கூட சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இந்த மசாலாவெல்லாம் போட்டதுக்கப்புறம் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ வந்து இந்த பொடியெல்லாம் போட்டதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால வந்து நம்ம ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா இது வந்து எண்ணெய் பிரிஞ்சு இந்த பொடியோடைய பச்சை வாசனை, மசாலாவுடைய பச்சை வாசனையெல்லாம் போக வரைக்கும் இதை நல்லா கொதிக்க விட்டுருவோம். ஒரு நிமிஷம் கொதித்த உடனே நம்ம வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு, இந்த பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளியை கரைச்சி வச்சுருக்குறோம், அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மேலே தலை தலைன்னு கொதிச்சு வரணும். அதுக்கப்புறம் வெண்டைக்காய் சேர்த்துக்கலாம். குழம்பு கொதிச்சு வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இங்கே பாருங்க, நம்ம குழம்பு வந்து எல்லாம் நம்ம போட்ட மசாலாவெல்லாம் நல்லா பச்சை வாசனை போய் நல்லா கொதிச்சு சுண்டி வந்துருச்சு. எண்ணெயும் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம சும்மா டேபிள் ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இல்லைன்னா 1.5 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் அரைச்சி வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துனா தான் குழம்பு வந்து நல்லா திக்னஸ் கிடைக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். தேங்காய் ஊற்றியாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து புளி ஊற்றிருக்கிறதுனால நம்ம வந்து அதனுடைய டேஸ்ட்டை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு அரை ஸ்பூன் நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். இது வந்து உங்கள் விருப்பம்தான். நான் வந்து புளி ஊற்றி செய்கிற எல்லா டிஷ்ஷுக்குமே கொஞ்சோண்டு நாட்டு சர்க்கரை இல்லைன்னா நம்ம ஜீனி கொஞ்சம் சேர்த்துக்குவேன். இது போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போது தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம எண்ணெயில் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காவை சேர்த்துக்கலாம். வெண்டைக்காவை சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் அந்த உப்பு காரம் எல்லாம் வெண்டைக்காவில் வெண்டைக்காய் வந்து முக்கால் வேக்காடு வெந்திருக்கும். இப்போ வந்து ஒரு கொஞ்சம் வந்து அந்த உப்பு காரம் புளிப்பெல்லாம் இறங்குறதுக்காக ஒரு 5 நிமிஷம் இந்த குழம்ப வந்து இப்படி வெண்டைக்காவை போட்டு கொதிக்க விட்டுறலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. தேங்காய்லாம் ஊற்றிருக்கிறனால அடி பிடிச்சிரும். ஒரு 5 நிமிஷத்தில் இந்த குழம்பு ரெடி ஆயிரும். ரெடி ஆனதுக்கப்புறம் பார்க்கலாம்.
இங்கே வந்து புடலங்காய் பொரியல் ரெடி ஆகிட்டு இருக்குது. புடலங்காய் பொரியல் முதல்லயே உங்களுக்கு எப்படி செய்கிறதுன்னு நான் போட்டிருக்கிறேன். இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் புடலங்காய் பொரியல், வெண்டைக்காய் காரக்குழம்பு மத்தியானம் லஞ்சுக்கு. குழம்பு ரெடி ஆனோடனே பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா நம்ம வெண்டைக்காய் வந்து குழம்புல வந்து போட்டதுக்கப்புறம் நல்லா வெந்துருச்சு, எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் குழம்ப வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். லைட்டாக மேலே மல்லித்தழை போட்டுக்கோங்க, நல்லா வாசமாக இருக்கும். இப்போது இந்த வெண்டைக்காய் குழம்பு வந்து வெண்டைக்காய் காரக்குழம்பு சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இப்போ வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இந்த வெண்டைக்காய் காரக்குழம்பு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, இந்த வெண்டைக்காய் காரக்குழம்பு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னுடைய Akilandeeswari Samayalukku லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.